இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற அந்த தொடர் தலைப்பு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். காலையில் முதல் அமர்வில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ALLAH வந்து இந்த உலகத்தில் அநியாயக்காரர்களை அழிக்கிறதுக்காக, தண்டனை கொடுக்கறதுக்காக ஒரு சுன்னத்து இருக்குது. ஸோ அந்த சுன்னத்தில் எப்படியெல்லாம் வந்து ALLAH முதல்ல என்ன பண்ணுவான், ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கிற அந்த விஷயங்கள் பார்த்தோம். ரொம்ப ஓவராக இருக்குப்பா, ரொம்ப ஓவராக இருக்குது. இப்போ அதுலேயே இன்னொரு விஷயத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அரபுகள் வந்து இன்றைக்கி வந்து அந்த குற்றவாளி பட்டியல், அதாவது தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் பட்டியலில் இன்றைக்கி வந்து அரபுகளும் மேற்கத்திய நாடுகளும் வருது. அதில் அரபுகள் ஏன் வந்து அந்த பட்டியலில் வந்தாங்க, ப்ளஸ்ஸு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபுகள் எந்த ஒரு போரின் மூலமாக அழிக்கப்படுவாங்க, அந்த போருடைய தொடக்கம் எதுவாக இருக்கும், அந்த போர் வந்து எப்படி வந்து கேரி ஃபார்வர்டாகி போகும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம் மேலோட்டமாக. அதில் இன்னும் ஃபைன் டியூன் வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் அரபுகளுடைய அந்த பொசிஷன் பொறுத்த வரைக்கும் இன்னும் பிளாங்காக இருக்குது. அரபுகளுக்கும் நேட்டோவுக்கும் எப்படி முட்டல் வரும் அப்படிங்கிறது இன்னும் கிளியர் ஆகலை. எப்படி ஒரு 10-20 வருஷம் முன்னாடி Russia வுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் வரும்னு யாராவது சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியல. ஆனால் அந்த டைம்லேருந்து ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கார், இம்ரான் ஹுசேன், Russia வுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் வரும் அப்படின்ட்டு. அப்போது அந்த மாதிரி அவங்க அறிவாளிகள், கொஞ்சம் அறிஞர்கள், கொஞ்சம் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம வந்ததுக்கப்புறம் கூட இப்போ கூட சொல்லாமல் இருக்கிறாங்க நிறைய பேர். அமெரிக்காவும் Russia வும் ஒரு கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்கு, இது போரில் போய் முடியும்லாம் இன்னைக்கு கூட யாரும் வந்து ப்ரெடிக்ட்லாம் பண்ணிட்டுலாம் இல்லை. ஸோ அது மாதிரி தான் இப்போ அரபுகளுடைய அந்த இது மோதல் வந்து எப்படி ஆகுங்கிறது தெரியல. ஆனால் நடக்குங்கிறது ஹதீஸ்கள் வந்து சொல்லுது. இப்போ இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு அணியில் தான் இருக்கிறாங்க. ஒரு அணியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரே அடிச்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உலக அரசியல் தட்டாலடியாக ஒரு நாளில் மாறிடும். 9/11 எப்படி காலையில் ஒரு ஸ்டாண்டு, மத்தியானம் ஒரு ஸ்டாண்டு, அந்த மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கிட்ட போகும்போது தான் இது இன்னும் அக்யூரேட்டாக நம்ம அது சொல்ல முடியும். ஆனாலும் அந்த ஹிட் லிஸ்ட்டில் இவங்க இருக்கிறாங்கிறது மட்டும் கன்ஃபார்ம். அல்லாஹ்வுடைய ஹிட் லிஸ்ட்டில் தண்டிக்கப்படக்கூடிய அந்த குற்றவாளிகள் பட்டியலில் முதல் இடத்தில் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க, ரெண்டாவது இடத்துல யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா யூரோப். அப்போ இவர்கள் எப்படி, இவர்களை பற்றி என்ன ஹதீஸ் இருக்குது, ஹதீஸ் இவங்களை பற்றி quran ல என்ன வசனங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது முதல்ல ஒரு ஹதீஸ் வந்து வருது. அது ஒரு மேலோட்டமாக இருக்குது. மிகப்பெரிய சக்திகளுக்குள் போர் ஏற்பட்டு ஏராளமானோர் கொல்லப்படாத வரை மறுமை நாள் ஏற்படாது, அவர்கள் இருவரின் வாதமும் ஒன்றாகவே இருக்கும். மிகப்பெரிய ரெண்டு சக்திகள் வந்து சண்டை போடும் அப்படின்ட்டு இருக்கு. இன்னைக்கு எடுத்தீங்கன்னா அரபுகளும் நேட்டோவும் சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னா ஒரு பெரிய சக்தி ஒரு சின்ன சக்தியை போட்டு புரட்டி எடுக்குன்னு தான் வரும். இது ரெண்டு பெரிய சக்திகள் கிடையாது. இவங்க நேட்டோவும் Russia வும் மோதினா தான் அது பெரிய சக்தி, அமெரிக்காவும் Russia வும் மோதினா தான் அது ரெண்டு பெரிய சக்தி. அந்த பெரிய சக்திகள் மோதும் போது ஏராளமானோர் கொல்லப்படுவாங்க அப்படின்னு இருக்கு. அந்த ஏராளமானோர் எவ்வளோ அப்படின்னா அந்த இறுதி போரில் பார்த்துங்க 99% அந்த தங்கம் எடுக்கக்கூடியவர்கள் கொல்லப்படுவாங்கங்கிறது அது இன்னொரு முன்னறிவிப்பு. இது ரெண்டும் போட்டு மெர்ஜ் பண்ணிக்கணும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரசூல்லா ஒன் டே பயான். இது முன்னறிவிப்புகள் எல்லாமே நம்ம அந்த ஒரு பிட்டு எடுத்து விளக்குறதுக்கு நமக்கு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிருது. ரசூல்லா அப்படியே அந்த ஒரு சின்ன இதில் பேசி ஒரு நாள் பூரா ரசூல்லா பேசியிருக்காங்கன்னா என்ன பேசியிருப்பாங்க பாரு, நமக்கே அது நிறைய செய்திகள் கிடைக்காம போயிடுது. ஆனால் இந்த ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் எங்கே ஃபிட் பண்ணிடுறாங்கன்னா, மோதர்லியானோ அவங்களும் அலிர்லியானோ அவர்களுக்கும் நடந்த ஒரு மோதல் இருக்குல்ல, இந்த ரெண்டு பெரிய சக்திகள் மோதிச்சு சிஃபின் போர், அதை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா அது ஆர்குமெண்ட் ரெண்டு பேரும் ஒன்று தான் வைப்பாங்க அப்படின்னு இருக்குல்ல, அதை வச்சு அவங்க ரெண்டு பேரும் ஹக்கில் இருந்தாங்க அப்படி மட்டும் இப்படிலாம் போய் அது ரெண்டு பேருமே ஹக்கில் இருந்தாங்க. அது ஒன்று அவங்க பாத்தில் இருந்தாங்கன்னு ரசூலா கிளியர் பண்ணிட்டாங்க. அம்மார் பின் யாசிர் அலியான ஒன்னே போதும், அந்த ஹதீஸே போதும். இவங்க சொர்க்கத்தை நோக்கி கூப்பிடுவாங்க, அவங்க நரகத்தை நோக்கி கூப்பிடுவாங்க, கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. இன்னும் தேடுறாங்க, நீங்கள் தேடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் இந்த ஹதீஸ் வந்து அவங்களுக்கு ஃபிட் ஆகாது. அதில் ஏகப்பட்ட ஹதீஸ்கள் அதுக்கு இருக்குது. அலி ரலியல்லாஹு மட்டும்தான் சத்தியத்தில் எதிர்த்து போரிட்டவங்க, அது வந்து அவங்க அசத்தியத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறது. இதில் இன்னொரு கூடுதல் தகவலும் நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அது வேற ஒரு ஹதீஸ் எடுக்க போய் மல்லமா சம்மந்தப்பட்ட எடுக்க போனோம், அதில் அந்த அலி ரலியல்லாஹு போர் சம்மந்தப்பட்டதே ஒரு ஹதீஸ் கிடச்சிருச்சு. ஸோ அதனால் இந்த போருக்கு, அதாவது அலி ரலியல்லாஹு சம்மந்தப்பட்ட போருக்கு ஸ்பெஷலாகவே ரசூல்லா வேற வேற ஹதீஸ்கள் சொன்னாங்கிறது அது இங்கே ஒரு பட்டியல் போட்டலாம். ஏன்னா ஒரு பதிவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹதீஸ் இங்கே மென்ஷன் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த மல்ஹமாவுக்கு இந்த தலைப்புக்கு சம்மந்தம் இல்லை. இப்படி ஒரு இந்த மல்ஹமாவுடைய ஹதீஸை தூக்கி போய் அலி ரலியல்லாஹு ஃபிட் பண்ணும்போது அது அதுக்கு பொருந்தாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அது அந்த விஷயங்களையும் நம்ம இதில் அப்படியே பதிவு பண்ணிக்கலாம். இன்ஷால்லா தேவைப்பட்டால் இது ஒரு தனி கிளிப்பாக கூட கட் பண்ணி போடலாம். என்னென்ன ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய அந்த ஹதீஸ் ரொம்ப பிரபலமான ஹதீஸ், அன்னஜாத்தில் அட்டையில் வரும்ல, நன்மைக்கு பிறகு தீமை இருக்கா அப்படின்ட்டு அந்த ஹதீஸ். அதோடைய ஒரு துருக்கு அபூதாவுதுல 4244வது ஹதீஸ். ஹுதைஃபா ரலியல்லாஹு கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், ALLAH வழங்கிய இந்த நன்மைக்கு பின்னர் தீமை உண்டா என்று கேட்க ஆம் அப்படிங்கிறாங்க. ஆமா தீமை இருக்குங்கிறாங்க. அதில் தப்பிக்க என்ன வழி? இதில் கூடுதலாக இருக்குது, அதில் வெறும் சீக்வன்ஸ் தான் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன அதுக்கப்புறம் என்னன்னு மட்டும் தான் இருக்கும். எப்படி செயலாற்றணும் அப்படிங்கிறது அதில் இல்லை. அந்த ஹதீஸில் வராது தெரியுமில்ல, அபு அப்துல்லா போடுற அந்த ஹதீஸில். இதில் பார்த்தீங்கன்னா தப்பிக்க என்ன வழி அப்படிங்கிற ரசூல்லா வாள் காட்டுறாங்க, இதான் அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன அர்த்தம்? இந்த கூட்டம் கிளம்புவோம், அந்த கூட்டத்துக்கு எதிராக சண்டை போடுங்கிறாங்க. எந்த கூட்டம்? அக்க நோக்கி இன்னொரு கூட்டம் கூப்பிட்டுச்சுல, அந்த கூட்டத்துக்கு வாள் ஏந்துங்க, அந்த கூட்டத்துக்கு எதிராக வாள் ஏந்துங்க, தப்பிச்சிடலாம் நீங்க. அப்போவே வந்து இந்த சிஃபின்ல அவங்க ஒடுக்கப்பட்டிருந்தாங்கன்னு வச்சுங்க, இந்த உம்மத்து வந்து தப்பிச்சிருக்கும். இன்னொரு ஹதீஸ் கூட இருக்கு, இந்த கிலாஃபத்து எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் மிஷ்காத்தில் வருது. அதில் ரசூல்லா சொல்றாங்க 30 வருடம் அல்லது 70 வருடம்ங்கிறாங்க. ஒரு குழப்பம் தலை தூக்கும். அந்த அது என்ன மென்ஷன் பண்றாங்கன்னா, இவங்க அப்பயே ஒழிச்சு கட்டினீங்கன்னா 70 வருஷம் இருக்கும், இல்லைன்னா 30 வருஷம் தான் அப்படிங்கிறேன். ஒரு ஃபித்னா வரும்ட்டு. இந்த வால் எடுத்திருந்தாங்கன்னா கரெக்டாக அலி ரலியல்லாஹு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா 70 வருஷம். ஏன்னா அதுக்கு மேலே அது ALLAH நிலைக்க விட மாட்டான். ஏன்னா மோஜிசா அது. எது? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் 10 வருஷத்துல இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்படுத்தினது வந்து மோஜிசா, அது அற்புதம். அது அதில் வந்து சில வானத்திலிருந்து உதவியும் அதில் இன்க்ளூடட், மனித உதவி இல்லாமல் ALLAHவுடைய புறத்திலிருந்தும் நிறைய அதில் ஹெல்ப் இருக்கு. தவறான டிசிஷன் எடுக்கும்போது ALLAH கரெக்ட் பண்றான். இது வந்து மனித இயல்புக்கு மீறின விஷயம் தானே. ஸோ ALLAHவுடைய இன்டர்ஃபேர் அதில் இருக்கிறதுனால அது வந்து அற்புதம். அற்புதம்னால டெம்பரரியாக தான் இருக்கும், பர்மனெண்ட்டாக அற்புதம். கடல் ரெண்டா பிளந்து அப்படியே இருக்குமா? ஃபிரௌனுக்கு கடந்து அது மூளை கடிச்சதுன்னு அது மூடிடும். அப்போ ரசூல்லாவுடைய ஆட்சி வந்து ஏன் நிலைக்கல அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா அது அற்புதம். அது அந்த அற்புதம் வந்து கொஞ்ச நாள் தான் டெம்பரரியாக இருக்கும், அதுக்கப்புறம் ALLAH அதை ரிமூவ் பண்ணிடுவான். அதனால 30 வருஷம் அதிகபட்சமாக அது போச்சுன்னா 70 வருஷம். கேட்குறாங்க வாள் அப்படிங்கிறாங்க, எது தப்பிக்கிறதுக்கு? அவர் சொல்ற வாள் ஏந்துவது பயனளிக்குமா? ஹுதைஃபா ரலியல்லாஹு கேட்குறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு கரெக்டாக சிஃபினுக்கு முன்னாடி மவுத் தெரியுமில்ல, முன்னாடியே மவுத். அப்போ தாபின்னு கேட்குறாரு, வாள் ஏந்துனா யூஸ் ஆகுமா அப்படிங்கிறாங்க. ஆமா அப்படிங்கிறேன். அப்போ இதுலேருந்து புரிஞ்சுங்க, ரசூல்லா சொல்றாங்களே, காஃபிர்கள் இடத்துல நான் வந்து வாழேந்தினேன், நீ வந்து முஸ்லீம்கள் இடத்துல வாழேந்தக்கூடிய அந்த பாக்கியம் வந்து உனக்கு கிடைக்கும் அலி கிட்ட சொல்கிறாங்களே. ஸோ அதெல்லாமே ஃபிட் ஆயிரும். ஸோ அந்த ஒரே ஆர்குமெண்ட் வச்ச ரெண்டு கூட்டத்தில் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அதனால இது ஒன்று புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பிறகு என்ன என்று nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு, சரி அந்த வாள் சம்பவத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒப்பந்தம் நடக்குங்கிறாங்க. அது ஹசன் ரலியல்லாஹுடைய ஒப்பந்தம், அதில் மோசடி ஒளிந்திருக்கும் என்று சொல்றாங்க. ஒப்பந்தம் பண்ணுவாங்க, அந்த ஒப்பந்தத்துக்குள்ள அந்த உள்ளுக்குள்ள பாத்தின்ல என்ன இருக்கும், மோசடித்தனம் இருக்கும் அப்படிங்கிறேன். இது என்ன மோசடித்தனம், அது வேண்டாம், ஓகேவா? அது என்னங்க நமக்கு புரியும், அது என்ன பின்னாடி இருந்துச்சு, அந்த ஒப்பந்தம் என்ன ஆச்சு, அந்த ஒப்பந்தம் ஃபாலோ பண்ணப்பட்டதா, உங்களுக்கு என்ன மகிழ்ச்சியா இருக்கலாம், எல்லாம் ஒன்றுபட்டு ஒரு ஆட்சி கீழே வந்துச்சுன்ட்டு. அது வந்து விஷயம் இல்லை. இதுவும் பாருங்க ரசூல்லா மென்ஷன் பண்ணிட்டு போயிருங்க. இதெல்லாம் தெரிஞ்சு ரசூல்லா அவன் அந்த மக்களோட பழகணும்னா ரசூல்லா எவ்வளோ வேணும், பொறுமை வேணும்னு நினைச்சு பாருங்க. ரசூல்லா சொல்றாங்களே, எனக்கு தெரிஞ்சது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா சிரிக்க மாட்டீங்கன்ட்டு. இந்த மோசடி பண்ண ஆட்கள்லாம் ரசூல்லா கூட தான் இருக்கிறாங்க. அவங்களோட டெய்லி பார்த்து சிரிச்சு பேசி பழகுறனா எவ்வளோ இதாக இருக்கும். இந்த முன்னறிவிப்புகளை வெயிட்டு தாங்கிறது எவ்வளோ கஷ்டம் ரசூல்லா நினைச்சு பாருங்க. அந்த அந்த ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு எப்படி கரு கருக்குன்னு இருந்திருக்கும். இவங்கெல்லாம் இன்னைக்கு இப்படி இருக்கிறாங்க, நான் போனதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்னென்ன பண்ண போறாங்க. ஆனால் அந்த ரசூல்லா எதையுமே பொருட்படுத்தலை. அப்போ அதுக்கப்புறம் கேட்குறாங்க, அந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கலீஃபா அப்படின்னு சொல்லி பூமியில் யாராவது இருந்தால் அவரை பிடிச்சிக்கங்க, கலீஃபான்னு ஒருத்தர் இருந்தால் அவரை பிடிச்சிக்கங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா மர வேற யாராவது பிடிச்சிக்கிட்டு இருந்துங்க, யார் கூடவும் சேராதீங்க, குரூப்பில் எந்த குரூப்லையும் போய் சேராதீங்கிறாங்க. அதுக்கப்புறம் கலீஃபா ஹிலாஃபத் இல்லாமல் போயிருங்கிறத ரசூல்லா மென்ஷன் பண்ணுறாங்க. பிறகு என்ன அப்படிங்கிறாங்க, தஜ்ஜால் வெளிப்படுவாங்க. அப்போ தஜ்ஜால் வெளிப்படுதல் அப்படியே ஆயிடுச்சு. தஜ்ஜால் வந்து இறுதி காலகட்டத்தில் அப்படி இல்லை, தஜ்ஜால்லாம் அப்போ ஹிலாஃபத் இல்லாமல் போயிருச்சுனாலே தஜ்ஜால் வெளியே இருக்கான்னு அர்த்தம். அதில் கூட ஒரு ஆலிம் சொல்லுவார், தஜ்ஜாலுடைய முதல் தாக்குதலே எது அப்படின்னா மன்னராட்சியும் கிலாஃபத்தும் ஒன்றுங்கிறது தான். கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க, குழப்பம் தானே. அந்த குழப்பத்துக்கு இன்னி வரைக்கும் இந்த உம்மத்து சமாதியாகி கிடக்குது. இன்னும் அதை பிரித்து பார்த்து அதை சரி பண்ண அதெல்லாம் ஒன்றும் போகவே முடியல. ஸோ இது ஒரு முக்கியமான மேட்ரு. என்னன்னா அந்த ரெண்டு மகத்தான சக்திகள் அப்படிங்கிற அசீம், அதாவது பெரிய சக்திகள்ங்கிறேன். இப்போ பெரிய சக்தின்னு இன்னைக்கு கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ரெண்டு நியூக்ளியர் பவர், அவங்க ரெண்டு பேரும் அடிச்சு விடும்போது தான் பெரிய ஒரு லெவலில் வந்து மக்கள் வந்து அழிக்கப்படுவாங்க. இது வந்து ஹதீஸில் வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்த போரை பொறுத்த வரைக்கும், மல்ஹமா பொறுத்த வரைக்கும் இசார் அகமது போன்றவர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி தொடங்கும் அப்படிங்கிறத அவங்க ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல் அக்ஸா பள்ளிவாசல் வந்து இடிக்கப்பட்டுரும். எது யூதர்கள் என்ன பண்ணிடுவாங்க, அல் அக்ஸா வந்து பிளாஸ்ட் பண்ணிடுவாங்க. பிளாஸ்ட் பண்ணோன்னா அதன் காரணமாக அரபுகள் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க, Israel மேலே படையெடுத்து வருவாங்கன்ட்டு. அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. அரபுகள் என்ன பண்ணாலும் கோபம் வராதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இன்னைக்கு இசார் அகமது அவர் ஒரு கணக்கில் சொல்றாரு, இன்னைக்கு அல் அக்ஸா இடிச்சா இல்லை வேற எதை பண்ணாலும் இவங்க வந்து கோவப்பட்டெல்லாம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க போகிற ஆட்கள் இவங்க கிடையாது. ஃபர்ஸ்ட் மேட்டர் நடவடிக்கை எடுக்கிறது ராணுவம் எல்லாம் வேணும். எங்கே இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ பாகிஸ்தான் ராணுவத்தை கடனை வச்சா தான் இவங்களுடைய அந்த குடும்பத்தையே காப்பாற்றக்கூடிய அந்த சூழல் இருக்குது. ஸோ அதனால் வந்து இவருடைய அந்த ப்ரொடிக்ஷன் இருக்குல்ல, யார் இஸ்ரார் அகமதுடைய அந்த ப்ரொடிக்ஷன், அது வந்து பொருந்தலை. ஆனால் இவர் வந்து சொல்கிறாருல, இந்த ரெண்டு சக்திகள், அதாவது நேட்டோவும் Russia வும் மோதிக்கும் அப்படிங்கிற இம்ரான் ஹுசேனுடைய ஆய்வு, அது வந்து மிக பொருத்தமாக இருக்குது, ரொம்பவும் வந்து ஏற்றுக்கொள்ளும் கூட விதமாக இருக்குது. அது quran ஐயும் ஹதீஸையும் வச்சு அது ரொம்ப அற்புதமாக அதை மெர்ஜ் பண்ணுறாரு. சுபான்லா. அதில் the Quran and great war அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக் இருக்குது. அந்த புக்கில் வந்து அவர் வந்து அழகாக மென்ஷன் பண்ணிக்கிறாரு. இதை பற்றி தான் நாம இதில் கூட சொல்லியிருந்தோம். அந்த போன அந்த கான்ஸ்டான்டினோப்பிள் பற்றி, ரோமை பற்றி சொன்னோம் இல்லையா, அது ஃபுல்லாகவே அதை பற்றி தான், அதனுடைய ஒரு பகுதி தான். ரெண்டும் ஒரே டாபிக் தான் வச்சுங்களேன். இப்போ அதில் வந்து அதை அந்த மேற்கத்திய கிறிஸ்தவர்கள்லாம் யார், கிழக்கத்திய கிறிஸ்தவர்கள்லாம் யார், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வெஞ்சன்ஸ் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ரெண்டு பெரிய சக்திகள்னு வைக்கும்போது அணுசக்தியை ஃபிட் பண்ணோம்னா ரெண்டு பெரிய சக்தி, ஒரே வாதம் அப்படின்னு வைக்கும்போது ரெண்டு பேருமே கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதும் பொருந்தது. அதே மாதிரி இன்னொரு ஆர்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, நாங்கள் அநீதிக்கு எதிராக போரிடுகிறோங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, நேட்டோவாக உறுப்பினராக சேர வச்சது, உக்ரைனை சேர வச்சது அநீதி, அந்த அநீதிக்கு எதிராக நான் போராடுறேங்கிறேன். இவர் என்னங்கிறாங்க, அமெரிக்கா என்ன சொல்லுது, உக்ரைன் மேல இவங்க வந்து அட்டாக் பண்ணது அநீதி, அந்த அநீதிக்கு எதிராக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோங்க. இப்போ வரைக்கும் அமெரிக்கா வந்து டைரக்ட் இன்டர்ஃபியர் ஆகல. அதனால தான் Russia வும் வந்து பெரிய லெவலில் ஆயுதங்களை பயன்படுத்தல, உக்ரைன் லெவலில் மட்டும்தான் கவனிச்சிட்டு இருக்கு. அமெரிக்கா அஃபீஷியலா உக்ரைனுக்கு ஒரு ஆயுதமும் இப்போ தர்றதும் கிடையாது, அன்அஃபீஷியலாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. போலண்டு வழியா வேற வேற நாடுகள் வழியா அவங்க அங்கே கொடுத்துருவாங்க, அங்கே இங்கே இங்கே வந்துடும், இப்படி தான் வந்து வந்துட்டு இருக்கிறே தவிர, ஏன்னா கொடுத்தா அவன் சொல்லிட்டாங்க புரோட்டீன், நீ டைரக்டா உள்ள வந்துட்டேன்னா நடக்கிறது வேற. நான் வந்து கன்வென்ஷனல் வார்லாம் இவன் உக்ரைன் அடிக்கிற மாதிரிலாம் அடிச்சிட்டு இருக்க மாட்டேன், அணு ஆயுதம் பயன்படுத்திடுவேன். இவனுக்கு தெரியும் அணு ஆயுதம் இருக்குன்ட்டு. அதுவும் சாதாரண அணு ஆயுதங்கள்லாம் இல்லை, மிக பிரம்மாண்டமான அணு ஆயுதங்கள் இருக்கு, அமெரிக்காவை விட பல மடங்கு அதிகமாக இருக்கு. அதனால பயந்து போய் அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்கு, பொருளாதார தடைகள் வீச்சிட்டு இருக்கு. அந்த பொருளாதார தடைகள் எப்படி ஆயிடுச்சுன்னா ஹுதைபியா மாதிரி ஆயிடுச்சு. இவன் வச்ச ஆப்பு இவனுக்கே ரிவர்ஸ் ஆயிட்டு இருக்குது. யார் இவன் விதிக்கிற தடைகள் இவனுக்கே அது பேக் ஃபயர் ஆகுது. ஸோ அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒரே ஆர்குமெண்ட் வைப்பாங்கிறதுல இன்னொரு கூடுதல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, நாங்க ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிக்கல, பதில் தாக்குதல் தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இவங்க கேட்டா என்ன சொல்றாங்க, இவங்க தான் ஆரம்பிச்சாங்க, எல்லாருமே ரெண்டு பேருமே இந்த ஆர்குமெண்ட் தான் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு ஆர்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே மேட்ச் ஆகுது. அப்போ இதுல பொறுத்த வரைக்கும் இதுல யார் அழிக்கப்படுவாங்க, யார் ஜெயிப்பா, யார் தோற்பாங்க. இப்போ இதுல வந்து நான் ஏற்கனவே அதில் போன ரூம் சீரீஸ்ல வந்து டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். மூணாவது அத்தியாயத்தில் 55லிருந்து 57 வசனம் வரைக்கும், அதாவது ரெண்டு கிறிஸ்தவர்களை பார்த்து ALLAH சொல்றான், ஈசா நபியை பார்த்து, ஈசாவே நிச்சயமாக நான் இப்போது உம்மை திரும்ப அழைத்துக் கொள்வேன், மேலும் உம்மை என்னிடம் உயர்த்திக் கொள்வேன், உம்மை நிராகரித்தவர்களிடம் இருந்து அவர்களுடைய தூய்மையற்ற சூழ்நிலையில் நீர் வாழ்வதிலிருந்தும் உம்மை தூய்மைப்படுத்துவேன், இறுதி தீர்ப்பு நாள் வரை உம்மை பின்பற்றுவோரை உம்மை நிராகரிப்பவர்களை விட உயர்த்திய வைப்பேன். ஈசா நபியை பின்பற்றுபவர்களை விட பின்பற்றாதவர்களை தாழ்த்தி வைப்பேன், பின்பற்றுபவர்களை உயர்த்தி வைப்பேன். எப்போ வரைக்கும்? மறுமை நாள் வரைக்கும். ஸோ துனியாவில தான் எல்லாம் பேசுறான், மறுமைக்கு கூலி தர பத்தி அவங்க பேசல, துனியாவில் அவங்கள மேலே வைப்பேங்கிறான். அப்போ டாமினன்ஸ் இவங்களுக்கு தான் இருக்கும். பின்னிக்கும் வந்து உலகம் வந்து சிரிக்குது. யாரை பார்த்து? அமெரிக்காவை பார்த்து. இவன் இவ்வளோ பெரிய சூரப்புலி அது இதுங்கிறான். ஆனால் பார்த்தீங்கன்னா Russia பார்த்து இவன் பயந்துட்டு தான் இருக்கிறான், ஒன்றும் பண்ண முடியல, சாங்ஷன் போட்டுட்டு இருக்கான், அதை பண்ணிட்டு இருக்கான். மேலே தான் அவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து டாமினன்ஸ்லேயே இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதி. அதிலே வந்து ALLAH சொல்றான், ஆகவே அவர்களில் எவர் நிராகரிக்கும் போக்கினை மேற்கொண்டார்களோ, குஃப்ரை யார் மேற்கொண்டார்களோ அவர்களுக்கு இம்மை மறுமை இரண்டிலும் கடுமையாக தண்டனை அளிப்பேன். இம்மையில அவங்களுக்கு நான் தண்டிப்பேன், தண்டனை கொடுப்பேங்கிறான். யாரை நிராகரிக்கிறவங்கள, குஃப்ரு மேற்கொள்றவங்கள. இந்த குஃப்ருல எது எது அடங்கும்? ALLAHவுடைய சட்டங்கள், ALLAHவுடைய அந்த தீனு, ALLAHவுடைய ரசூல், இதுவும் அடங்கும். ALLAHவுடைய ரசூலும் அடங்கும், ALLAHவுடைய சட்டங்களும் அடங்கும். இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ALLAHவுடைய சட்டங்களை நிராகரிக்கிறாங்க. யாரு? அமெரிக்கா, இந்த யூரோப்பு, இந்த எல்லாமே அது ஓரின சேர்க்கை இவங்களுடைய மார்க்கத்திலையும் ஹராமாக்கப்பட்டதான். லூத் nabi அதுலேயும் வராங்க இல்லையா, அதுலேயும் அழிக்கப்பட்ட நகரங்கள் தானே, அது வந்து ALLAH தடை செஞ்சிருக்கிறான் தானே. ஸோ அந்த அடிப்படையில் அவர்களுடைய வேதத்தை அவங்க நிராகரித்து இந்த உலகத்தில் ஃபசாத் உண்டு பண்ணுறாங்க. கொலை பாதகமான செயல் எதில்? பைபிளில் அந்த கொலைகள் வந்து ரொம்ப ஏகப்பட்டது பண்ணுறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் இந்த நிராகரிக்கிற கூட்டத்துக்கு பூமியில தண்டனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு ALLAH சொல்கிறான். ஸோ அந்த அடிப்படையில் யார் தண்டிக்கப்பட போறாங்கிறது நமக்கு இதிலிருந்து அழகாக புரியுது. இது வந்து மூணாவது அத்தியாயத்தில் 55லேருந்து 57. இப்போ இந்த தண்டனையை பற்றி இதில் வந்து அதாவது கூடுதலாக இது வரைக்கும் நம்ம போன கான்ஸ்டன்டினோப்பிள் இதுலேயே பார்த்துருந்தோம், இந்த ரோம் இதுலேயே ரோம் தொடர்பான அந்த வீடியோலேயே பார்த்துருந்தோம். அந்த தண்டனையை பற்றி இவர் வந்து கூடுதலாக இன்னும் டீட்டெயிலாக அவர் சொல்கிறார். இந்த தண்டனை எப்படிப்பட்டதாக இருக்கும்னு கூட quran சொல்லுது அப்படின்னு. இது வந்து சூரா ரஹ்மான்ல அது ஃபுல் சூறாவே பார்த்தீங்க அப்படின்னா ஜின்களையும் மனிதர்களையும் சேர்த்து வச்சு ஒரு ஒரு பாயிண்ட் பண்ணி எல்லாம் பேசிட்டே வருவோம். ரெண்டு பேரையுமே பார்த்து எல்லாம் பேசிட்டே வருவோம். ஸோ அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு 3 வசனம் வச்சுக்கலாம். 55ல் 31, 33, அப்புறம் 35. இதில் வந்து ALLAH சொல்கிறான், பூமிக்கு சுமையாக இருப்பவர்களே அதிவிரைவில் நாம் உங்களை விசாரணை செய்வதற்காக ஓய்வாகி விடுவோம். ALLAH சொல்கிறான், பூமிக்கு ரொம்ப பாரமாக இருக்கிறீங்க, கூடிய சீக்கிரத்தில் உங்களை நான் ஒரு கவனிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். ஓ ஜின் மற்றும் மனித கூட்டங்களே, அந்த நேரத்தில் வானங்கள் மற்றும் பூமியின் எல்லைகளை விட்டு ஓடி செல்ல உங்களால் முடியுமானால் ஓடி பாருங்கள், உங்களால் ஓடிச் செல்லவே முடியாது, அதற்கென பெரும் வலிமை வேண்டும். அவ்விதம் நீங்கள் தப்பியோட முயன்றால் உங்கள் இருவர் மீதும் தீ ஜுவாலையும் புகையும் ஏவி விடப்படும், அவற்றை எதிர்த்து நிற்க உங்களால் இயலாது. ALLAH என்ன சொல்றான்? பூமிக்கு பாரமா சுத்திட்டு இருக்கிறீங்க, பூமிக்கு பாரம் யாரு? பாவிகள் தான். ALLAHவுடைய கட்டளையை செவியை அதாவது ஏற்காத பாவிகள். அந்த பாவிகளுடைய அடையாளம் என்ன? ஜின் மற்றும் மனித கூட்டம். இது பார்த்தா சரி ரெண்டு சாராரை பார்த்து பேசுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனா உண்மையிலே இது யாருன்னா மனிதர்களும் ஜின்களும் சேர்ந்த ஒரு டைஅப். நேட்டோவில் ஜின்னும் சேர்ந்து தான் உறுப்பினர். அது வெறும் மனித கூட்டணி மட்டும் கிடையாது, அது ஜின்களும் சேர்ந்து டைஅப் போட்டு தான் அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஹராம் islamத்துல. ஜின்களோட தொடர்பு வச்சுக்கிறது வந்து மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். ஜின்களோட வந்து நமக்கு வந்து தொடர்பு வச்சுக்கூடாது. ஆனால் ஜின்களை பயன்படுத்தி குறுக்கு வழியில இவங்க முன்னேறினவங்க. இந்த டெக்னாலஜி இதுக்கு பின்னாடி எல்லாம் ஜின்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணியை பார்த்து ALLAH பேசுறான், உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு, கொஞ்ச நாள் நான் ஃப்ரீ ஆயிட்டு வரேன், கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன், தனியா உங்களை கவனிக்கிறேன் அப்படிங்கிறேன். இது மௌலானா மௌதூதி தப்சீர் எழுதியிருக்காரு. இவர் இந்த ஆங்கிள் அவர் பார்க்கல, அவர் வாழ்ந்த காலகட்டம் வேற, அவர் காலத்துல இருந்த அரசியல் நிலவரம் வேற. அமெரிக்கா இவ்வளோலாம் பெரிய அழிச்சாட்டியம்லாம் அப்போ கிடையாது, அப்போ பிரிட்டன் தான் பெரிய தாதா. அப்போ இவர் சொல்றாரு, இந்த வசனத்துல ஒரு கூட்டத்தை பார்த்து ALLAH சொல்றான், ஏதோ கவனிக்க போறேன்னு சொல்றான், ஆனா இது யார் என்னன்னுலாம் தெரியல, ஆனா இது பயங்கரமான ஒரு நிகழ்வா இது இருக்கும் அப்படிங்கிறார். அவர் அப்படி சொல்றாரு. இது பேசுற டோன் வந்து பொறி கலங்குற மாதிரி இருக்கு, உர்றா அவனை தனியா துண்டா கவனிக்கிறேங்கிறான், உன்னை மட்டும் நான் தனியா கவனிக்கிறேன். இந்த ரெண்டு கேட்டகரி இருக்கீங்களா, ரெண்டு ஒரு டையை போட்டுட்டு ஒன்று சுத்திட்டு இருக்கிறீங்களா, உங்களை மட்டும் நான் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நான் கவனிக்கிறேங்கிறான். அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா ALLAH சொல்றான், அன்னைக்கு வான பூமியில இருக்க முடியாம நீ ஓட பாப்ப. இது வேற மாதிரி பீஜாலாம் கொடுத்து வச்சிருப்பாரு பாருங்க. ராக்கெட் பயணத்தை வந்து அன்னைக்கே quran பேசிச்சு. இவர் quran உண்மைன்னு நம்ப வைக்கிறத பெரிய நாத்திகர்களுக்கு கவுண்டர் கொடுக்குறங்கிற பேர்ல quran உண்மையா பொய்யாங்கிற அந்த ஊசலாட்டத்திலே இவர் கலந்துட்டு இருக்காரு. அது ஒரு தனி இதுன்னு வச்சுங்க. இது அந்த வசனம் இல்லை. ALLAH என்ன சொல்றான், அடிக்கிற அடியில நீ வானத்தை பூமி விட்டுட்டு, அதனால தான் இவனுக்கு விண்வெளி பயணத்துக்குலாம் ட்ரை பண்றானுங்க. அங்க வாழ முடியுமா, இங்க வாழ முடியுமா, இது ஏதாவது நடந்துருச்சுன்னா இந்த இடத்த விட்டு செட்டா காலி பண்ணிட்டு போயிடலாமே. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டுறானுங்க, அங்க சந்திர மண்டலத்துக்கு போக முடியுமா, இங்க போக முடியுமா? இவனுங்க எதுக்கு பாக்குறானுங்க? எல்லாம் அழிஞ்சு போச்சு. நீங்க அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த 100 பணக்காரர்கள், அந்த 50 பணக்காரர்கள் இவனுக்கு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கானுங்களா, அவனுக்கு மட்டும் தனியாக போய் அங்கே போய் உட்காந்துக்க வேண்டியது.